வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம நாட்டுப்புறவியல் அறிஞர் நா. வானமாமலை அவர்கள் பதிப்பித்து வெளியிட்ட கட்டபொம்மு கூத்து என்ற கதைப்பாடலினுடைய சுருக்கத்தை இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். கட்டபொம்மு அப்படிங்கிறவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான். இந்திய சுதந்திர போராட்டத்தில் வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்ட ஒரு போராளி. அவருடைய வரலாற்றை கதையை பாடல் வடிவத்தில் சொன்ன இலக்கியம்தான் இந்த கட்டபொம்மு கூத்து என்ற இலக்கியம். இந்த கதைப்பாடல் எப்படி உருவாச்சு அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ, கோவில்பட்டி தாலுக்கா, ராமநாதபுரம் இந்த மாதிரியான இடங்கள்ல இன்றைக்கும் அந்த கட்டபொம்மு கூத்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை அடிப்படையாக வச்சு தான் இந்த கட்டபொம்மு கூத்து அப்படிங்கிற இந்த நூலை நா. வானமாமலை பதிப்பித்திருக்கிறார். இதில் இடையிடையே உரைநடை பயன்படுத்தி இருக்கிறாங்க. தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் முன்னாடி தான் இந்த கூத்து நிகழ்த்தப்படுது. அதனால் இந்த கூத்தில் வரக்கூடிய சில கதாபாத்திரங்கள் தெலுங்கில் பேசுகிற மாதிரியான இடங்கள் உண்டு. அதுக்கப்புறம் இந்த கூத்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரங்க ஆட்சி காலத்திலேயே நடந்துருச்சு. அப்போ அந்த நேரத்தில் வெள்ளைக்காரங்க எதிர்ப்பாங்க இல்லையா, கட்டபொம்மனுக்கு ஆதரவாக இப்படி கதைப்பாடல் நடத்தும் போது. அப்போ இடையிடையே அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, வெள்ளைக்காரங்களுக்கு சந்தேகம் இல்லாமல் இருக்கிறதுக்காக ஆங்கிலேயர்களை புகழ்ந்து, அந்த வெள்ளைக்காரங்களை புகழ்ந்து பேசுகிற மாதிரி அந்த கூத்தை நடத்துவாங்க இடையிடையில. அதனால் போலீஸார் வந்து அதை கண்டுக்காமல் போயிடுவாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. பெரும்பாலும் அந்த நாட்டுப்புற மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய வடிவத்தில் தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்குது. இதனுடைய தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்தாக விநாயகர் வாழ்த்து, சரஸ்வதி வாழ்த்து, முருகன் வாழ்த்து, ஜக்கம்மாள் வாழ்த்தெல்லாம் அமைஞ்சிருக்கு. சரி, இப்போ அந்த கதை எங்கே தொடங்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கம்பளத்தார் சமூகம், கம்பளத்தார் நாயக்கர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்க வந்து ஆந்திராவில் பெல்லாரி அப்படிங்கிற பகுதியில் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அந்த கம்பளத்தாருக்கு தொழில் என்ன அப்படின்னா, அவங்க குலத்தொழில் என்னன்னா ஆடு மாடு மேய்க்கிறது, குறி சொல்லுவாங்க இல்லையா, எதிர்காலத்தை கணிச்சு அந்த குறி சொல்றதெல்லாம் அவங்களுடைய தொழிலாக இருக்கிறது. அவங்களுடைய குலதெய்வம் ஜக்கம்மாள் என்ற பெண் தெய்வம். அந்த கம்பளத்தார் சமூகத்துக்கு ராஜாவா செல்ல பொம்முதுரை அப்படிங்கிறவர் இருக்கிறாரு. அவருடைய தம்பி காளை பொம்முதுரை. இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து தான் அந்த கம்பளத்தார்களை எல்லாம் அரசாட்சி பண்ணிட்டு நல்லபடியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு வர்றாங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அந்த ஆந்திராவில் இருக்கக்கூடிய அந்த பெல்லாரி பகுதியில் வறட்சி, 12 வருஷம் மழையே இல்லை. அப்போ அந்த கம்பளத்து மக்களெல்லாம் ரொம்பவுமே வருத்தப்படுறாங்க. 12 வருஷம் மழை இல்லை, பஞ்சம் ஏற்பட்டு போச்சு, காலமழைகள் பெய்யாதனால, அந்த நேரத்துக்கு மழை பெய்யாதனால கம்பளங்கள் எல்லாம் வருத்தப்படுறாங்க. இப்படியாக அவங்களுடைய நிலை ரொம்பவுமே மோசமாக போகுது. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தட்சிண பூமியை நோக்கி போகலாம் அப்படின்னு அந்த கம்பளங்கள் முடிவெடுக்கிறாங்க. தட்சிண பூமி அப்படிங்கிறது தெற்கு பகுதி, தமிழ்நாட்டை நோக்கி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஒரு வழியாக அவங்க செல்லா பொம்முதுரை கிட்ட அதை தெரிவிக்கிறாங்க. அப்போது செல்ல பொம்முதுரையினால எதுவுமே பண்ண முடியல. ஏன்னா இயற்கை இப்படி பழி பண்ணும்போது என்ன பண்ண, வறட்சி, மழை இல்லை, என்ன பண்ண. அப்போது அவங்க போகிறதுக்கு அவரும் சம்மதம் தெரிவிக்கிறார். அவங்களும் என்ன பண்ணுறாங்கன்னா, சொந்த நாட்டை விட்டு புலம்பெயர்ந்து தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. வரும்போது அவங்களுக்குள்ளேயும் அந்த சொந்த மண்ணை விட்டு வரக்கூடிய அந்த வேதனைகள் நிறைய இருக்குது. அதோடவே அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தெற்கு நாடாகிய தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க, அந்த தட்சிண பூமிக்கு வர்றாங்க. இங்கே வந்து செக்காரக்குடி அப்படிங்கிற ஊரில் அவங்க தங்கியிருக்கிறாங்க. இப்போ அங்கே செல்லபொம்முதுரைக்கும் காலபொம்முதுரைக்கும் அங்கே இருக்க முடியல. நம்முடைய கம்பளத்து மக்கள் எல்லாருமே போயிட்டாங்க, நாம மட்டும் இருந்து என்ன பண்ணுறது, நாமளும் அவங்கள பார்க்க போகலாம்னு தங்களுடைய குடும்பத்தோடு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கிருந்து கிளம்பலான்னு முடிவு பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்களுக்கு மேலே பெரிய ராஜா இருப்பார் இல்லையா, இந்த செல்லபொம்முதுரை அப்படிங்கிற ஒரு சின்ன ராஜா, அவங்களுக்கு மேலே ராஜாவாக இருக்கக்கூடியவர் குண்டூர் ராஜா. அப்போ அவர்கிட்ட போய் என்ன பண்ணுறாங்கன்னா அனுமதி கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் இந்த இடத்த விட்டு போகிறோம். அப்போ அவர் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கேயே இருங்க, அந்த பஞ்சம் முடிகிற வரைக்கும் நான் உங்களை பார்த்துக்கிறேன்னு சொல்கிறப்போ, அப்போ அவங்க சொல்கிறாங்க, எங்களுடைய மக்களெல்லாம் போயிட்டாங்க, 12 வருஷம் மழை இல்லாமல், இப்போ நாங்கள் இங்கே இருக்க முடியாது. அது மட்டும் இல்லாமல் பெற்றவங்க வீட்டுக்கு பிள்ளையே போனாலும் ஒரு 3 நாளைக்கு மேலே தங்கியிருக்கக்கூடாது, அதனால் நாங்கள் எங்கள் கம்பளங்கள் இருக்கக்கூடிய அந்த தட்சிண தேசத்துக்கே போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் குண்டூர் ராஜாவும் உத்தரவு கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறம் மன்னார்கோட்டை ராஜா போய் பார்க்குறாங்க. அவங்ககிட்டையும் சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்கிறப்ப அவரும் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இங்கே தங்கிட்டு போகலாமேங்கும் போது அவங்க இதே மாதிரி சொல்கிறாங்க, தாயிடம் பிள்ளை போனாலும் அந்த விருந்து 3 நாளைக்கு தான், விருந்து மருந்து 3 நாளைக்கு தான், மக்களை பிரிஞ்சு தலைவனாலையும் தலைவனை பிரிஞ்சு மக்களாலையும் இருக்க முடியாது, அதனால் எங்கள் தேசத்து மக்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அங்கே நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி வாங்கிட்டு அந்த இடத்த விட்டு வர்றாங்க. அப்படி வந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஆடு மாடுகள் மேய்க்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி அவங்க தமிழகத்தை நோக்கி வருகிறார்கள். அங்கே வந்து அவங்க குருமலை அப்படிங்கிற ஒரு இடத்துல தங்குறாங்க. அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, எலி வலையினால ஒரு தனி வலை வேணும் இல்லையா, அப்போ நமக்குன்னு ஒரு குடிசை வேணும், அப்போ நம்முடைய குலதெய்வம் ஜக்கம்மாளை வழிபடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துலயே அந்த செக்காரக்குடிக்கு பக்கத்தில் அந்த குருமலை பகுதியில் அவங்க தங்கியிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அந்த செக்காரக்குடியில் இருக்கக்கூடிய சில ஆடு மேய்க்கக்கூடியவர்கள் இந்த செல்லபொம்முதுரை அப்புறம் இந்த காலபொம்முதுரை எல்லாம் பார்க்குறாங்க. இதை பார்த்துட்டு இந்த குருமலை பகுதியில் பார்க்குறாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக போய் அந்த செக்காரக்குடியில் இருக்கக்கூடிய கம்பளத்தார்கள்ட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் தேசத்து மக்கள் மாதிரி தெரியுறாங்கன்னு சில அடையாளங்களை சொல்லும்போது அவங்க கண்டுபிடிச்சிடுறாங்க. அவங்க நிச்சயமாக நம்முடைய ராஜாக்களாக தான் இருக்கணும், நம்மளை பார்க்கறதுக்கு தான் வந்து இங்கே பக்கத்தில் தங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே வர்றாங்க. வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, செல்லபொம்முதுரையையும் காலபொம்முதுரையும் பார்த்து சந்தோஷப்பட்டு, நீங்கள் செக்காரக்குடிக்கு வாங்க, எட்டயபுரத்துக்கு பக்கத்தில் செக்காரக்குடி இருக்குது வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அப்போ உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த காலபொம்முதுரையும் செல்லபொம்முதுரையும் அவங்க அம்மா முத்தியம்மாள் கிட்ட உத்தரவு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இங்கேயே இருக்கேன், நீங்கள் 2 பேரும் என்னால் போங்கன்னு சொல்லிட்டு உத்தரவு கொடுத்து செக்காரக்குடிக்கு காலபொம்முதுரையும் செல்லபொம்முதுரையும் அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அங்கே இருக்கக்கூடிய நேரத்தில் இவங்க ராஜாவா எப்படி எங்கள் பெல்லாரியில் இவங்களை ராஜாவாக நடத்தி பண்ணிட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி எங்கேயும் ராஜாவாக நடத்திட்டு இருக்காங்க. ஆடு மாடுகள்லாம் மேய்ச்சிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் எட்டயபுர எல்லைக்குள்ளே இவங்களுடைய ஆடு மாடுகள் மேயுது. அப்போ எட்டயபுரத்து ராஜாவுக்கு காவலாக இருக்கக்கூடிய அந்த சின்ன முத்து பெரிய முத்து அப்படிங்கிற காவலர்கள் என்ன பண்ணுறாங்க, இது யாரோட ஆடு மாடுடா இப்படி எட்டயபுரத்துக்குள்ளே வந்து மேயுதுன்னு சொல்லிட்டு அவங்க சண்டைக்கு போகிறாங்க இந்த கம்பளத்தார்கள்கிட்ட. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு ராஜா பார்த்தீங்கன்னா செல்லபொம்முதுரை தான், அவர் சொல்கிறதா கேட்போம், உங்கள் ராஜா உங்களுக்கு வேணால் பெருசாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள வீண் வாக்குவாதம் நடக்குது. உடனே இந்த எட்டயபுரத்து ராஜசபையில் போய் சின்ன முத்தும் பெரிய முத்தும் யாரோ இந்த மாதிரி கம்பளத்துக்காரங்க நம்ம பகுதியில் ஆடு மேய்க்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி இவங்களும் போய் என்ன பண்ணுறாங்கன்னா, செல்லபொம்முதுரை கிட்ட இந்த மாதிரி எட்டயபுரத்த அந்த காவலர்கள் தங்கள் இடத்துல சண்டை பிடிச்சாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. உடனே என்ன பண்ணுறாருன்னா, அந்த செல்லபொம்முதுரை எட்டயபுர ராஜாவை பார்க்கறதுக்காக போகிறார். அங்கே போய் அனுமதி வாங்கிட்டு போகிறப்போ அப்போது சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாருன்னா செல்லபொம்முதுரை, எங்களுடைய இருப்பு வந்து வடதேசம் பெல்லாரி, அப்போ அங்கே மழை இல்லாமல் போச்சு, 12 வருஷம் ஆடு மாடு நிற்கிறது கூட ஆசை இல்லை, அதனால் நாங்கள் எங்கள் கடவுளுடைய அனுமதி பெற்று நாங்கள் தட்சண பூமியாகி இந்த பகுதிக்கு வந்தோம், நீங்கள் தான் அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ அப்போ எட்டயபுர ராஜா அவங்கள பார்த்துட்டு, சரி நீங்கள் இந்த பகுதியில் தங்கிக்கங்க, ஆனால் மாதத்துக்கு ஒரு கொம்பு வச்ச கிடாய் கொடுத்துடணும், 7 பால் குடம் கொடுத்துடணும், அப்புறம் எங்கள் ராஜசபைக்கு உட்பட்ட பண்ணையில் ஆடு மாடுகள் இருக்கும்ல அதையும் மேய்ச்சி கொடுத்துடணும், அப்போ இதைத்தான் நீங்கள் வரியாக கொடுக்கணும் அப்படிங்கிறப்போ அதை ஒத்துக்கிட்டு செல்லபொம்முதுரை வந்துடுறார். அதுக்கப்புறம் தங்களுடைய மக்களோட ஒரு நல்லதொரு வாழ்க்கை வாழ்கிறாரு. இப்போ செல்லபொம்முதுரையும் காளை பொம்முதுரையும் அவங்க சமூகத்தோட அந்த கம்பளத்த நாயக்கர்கள் சமூகத்தோட நல்லபடியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்போ அந்த நேரத்தில் தான் செல்லபொம்முதுரைக்கு கொண்ட பொம்முதுரை அப்படின்னு ஒரு மகன் பிறக்கிறான். அந்த அந்த கொண்ட பொம்முதுரையும் நல்லபடியாக அரசாட்சி பண்ணிட்டு வர்றாரு. அவருக்கு 8 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அதில் மூத்தவர் தான் கட்டபொம்மு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஊமைத்துரை, அதுக்கப்புறம் பெண்கள் வெள்ளையம்மாள், வீரமல்லு, திம்மி, பாஞ்சாலி, வீரசக்கு, பொம்மி, இப்படியாக 7 பேர், மொத்தமாக 8 பேர் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் கட்டபொம்முதுரை, ஊமைத்துரை எல்லாம் நல்லா வளர்ந்து நல்லா பெரியவங்களாக மாறிடுறாங்க. வழக்கம்படி என்ன பண்ணுறாருன்னா, அவங்க செல்லபொம்முதுரை காலத்துலேருந்து அந்த எட்டயபுரம் ராஜாவுக்கு இந்த சங்கராந்தி பொங்கல் நாளில், இந்த சங்கராந்தின்னு பொங்கல் நாளில் வரும். அப்போ அந்த நாளில் கொண்டு போய் வரி கொடுப்பாங்க இல்லையா, அந்த பால் குடம் கொடுக்கறது, கடாய் கொடுக்கறது, இதெல்லாம் வழக்கப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ எட்டயபுர ராஜாட்ட கொண்டபொம்முதுரை என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மகன்களான வீரபாண்டிய கட்டபொம்மன், அதாவது கட்டபொம்மையும் ஊமத்துரையை அறிமுகப்படுத்துகிறாங்க. அப்போது இவங்க இந்த ஊமத்துரையும் இந்த கட்டபொம்மனும் அந்த எட்டயபுர ராஜாவை பார்த்து வணக்கமெல்லாம் பண்ணலை, வணக்கம் வைக்கல. அப்போ அதில் எட்டயபுர ராஜாவுக்கு கோபம் வந்து சில வார்த்தைகளை பேசி விட்டுறாரு. கட்டபொம்மனும் திருப்பி பேசிடுறாரு. அப்போது கொண்டபொம்முதுரை என்ன பண்ணுறாருன்னா, தன்னுடைய மகன்களை சமாதானப்படுத்தி அந்த இடத்துக்கு விட்டு கூட்டிகிட்டு வந்துடுறார்.
அதுக்கப்புறம் கொண்ட பொம்முதுரையும் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இறந்து போயிடுறாங்க. அப்போது இறந்து போனதுக்கப்புறம் என்ன, அப்போ அப்புறம் கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் தான் இனி எல்லாம் அரசாட்சி பண்ண வேண்டிய ஒரு சூழல். அந்த பகுதியை அரசாட்சி பண்ணலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்தில் எட்டயபுர ராஜாவுக்கு இனிமேல் வந்து அப்பா காலத்தோட சரி, இனியெல்லாம் நம்ம அந்த அந்த கொம்பு வச்ச கடாய் கொடுக்கறது, பால் குடம் கொடுக்கறது, இதெல்லாம் எதுவுமே பண்ண வேண்டாங்கிற ஒரு முடிவுக்கெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் பகையாகவே இருக்காங்க. அப்படி இருக்கிறப்போ ஒரு சமயம் குருமலையில் வேட்டை ஆடிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பன்றி ஒன்று ஒரு அம்பு பட்டு இறந்து போகுது. அது வந்து எட்டயபுரத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்க, நாங்கள் விட்டு தான் அந்த பன்றி இறந்ததா சொல்கிறாங்க. கட்டபொம்மை என்ன பண்ணுறா, நாங்கள் விட்டு தான் அந்த வம்பு வந்துச்சு அப்படின்னு அந்த அம்பு பட்டு தான் அந்த பன்றி இறந்துச்சுன்னு சொல்லி அங்கே வம்பு வழக்கு போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா நாய் முயல் இந்த ரெண்டுக்கு இடையில சண்டை. பெரும்பாலும் நாய் தானே ஜெயிக்கும், ஆனால் இந்த இடத்துல முயல் வந்து ஜெயிக்குது. அப்போ உடனே என்ன பண்ணுறாங்கன்னா இந்த கட்டபொம்மனும் ஊமைத்துரையும் முடிவு பண்ணுறாங்க, இந்த இடத்துல தான் நம்ம கோட்டையை கட்டணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. அந்த வெள்ளையர்களை வந்து எதிர்க்கக்கூடிய ஆற்றல், அந்த முயல் எப்படி வெற்றி அடைஞ்சதோ, நாயை ஜெயிச்சதோ, அந்த மாதிரி நாமளும் ஜெயிப்போம், இந்த இடத்துல ஒரு கோட்டை கட்டலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அந்த இடத்துல தான் அந்த பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிற அந்த இடத்துல தான் அவங்க கோட்டையை கட்டலாம் அப்படின்னு முடிவுக்கு வர்றாங்க. இந்த நேரத்தில் வல்லநாட்டு பக்கமாக இந்த ரெண்டு பேரும் போகிறாங்க. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் சொல்லக்கூடிய கட்டபொம்மனும் அவனுடைய தம்பி ஊமைத்துரையும் போகிறாங்க. அப்போது ஒரு சேத்துல ஒரு பையன், சின்ன பையன் சிக்கிட்டு அழுகிறான். அவன் அம்மா கூட சண்டை போட்டுட்டு வந்திருக்கிறான். அப்புறம் அந்த பையனை கையை நீட்டி வீரபாண்டிய கட்டபொம்மன் அந்த கட்டபொம்மை காப்பாற்றுறாரு. அவர் பற்றிய கையோடு வந்ததுனால அவனுக்கு பாதர் வெள்ளைன்னு பேர் வச்சு அவனை வளர்த்துறாங்க. அதுக்கப்புறம் அந்த நாயை முயல் ஜெயிச்ச இடத்துல மண்ணாலான ஒரு கோட்டையை அவங்க கட்டியிருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல கட்டக்கருப்பணன் சுந்தரலிங்கம் அப்படிங்கிற ஒருத்தன் கட்டபொம்மன் அடைக்கலமாக வர்றான். அப்போ அவனை தளபதியாக போட்டு மிக சிறப்பான முறையில் அரசாட்சி பண்ணிட்டு வர்றாங்க. அப்போ இவங்க ஒரு பாளையமாகவே உருவெடுத்துட்டாங்க. இதுக்கிடையில் அந்த அந்த எட்டயபுரம், அந்த பாஞ்சாலங்குறிச்சி அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மற்ற பாளையக்காரர்களுக்கெல்லாம் கட்டபொம்மன் மேலே கொஞ்சம் கோபம். அப்போது நான் கவர்மெண்ட்டுக்கு எதிராக சில விஷயங்கள் செய்கிறான்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா சென்னைக்கு கடிதம் போட்டுறாங்க. அங்கே சென்னையில் யார் இருக்காங்கன்னா கலெக்டராக ஜாகிசன் மேசர் துரை, நம்ம ஜாக்சன் துரைன்னு சொல்கிறோம் இல்லையா, அவன் இருக்கிறான். அப்போ உடனே என்ன பண்ணுறான்னா இந்த கட்டபொம்மனை சந்திக்கணும், அவன் ஏன் இப்படி பிரச்சனை பண்ணுறான்னு பார்த்துட்டு குற்றாலத்துக்கு வரபடி அந்த ஜாகிசன் உத்தரவு போடுறாங்க. அதன்படி கட்டபொம்மன் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய படை வீரர்களோட போகிறான். அப்படி போகும்போது குற்றாலத்துக்கு வா, அதுக்கப்புறம் திருநெல்வேலிக்கு வா, சங்கரங்கோவிலுக்கு வா, கரிவலம் வந்த நல்லூர், திருச்சுழி, கமுதி, இந்த மாதிரி எல்லா ஊருக்கும் வர சொல்லி வர சொல்லி அலக்களிக்கிறாரு இந்த கலெக்டர். கடைசியில் ராமநாதபுரத்தில் மீட்டிங் நடக்குது. அப்போது கட்டபொம்மனுக்கும் ஜாகிசனுக்கு இடையில வாக்குவாதம் நடக்குது, பிரச்சனை போயிட்டுருக்குது. அப்போ அந்த நேரத்தில் கட்டபொம்மை ஊமைத்துறையெல்லாம் தப்பிச்சிடறாங்க. பாதர் வெள்ளையை அந்த வெள்ளைக்காரங்க பிடிச்சிடுறாங்க. அப்போ அதுக்கப்புறம் அந்த புலிக்குத்தி நாயக்கர்னு ஒருத்தர், அவங்க கட்டபொம்மனுடைய குலத்தில் பெரியவர், அவர்கிட்ட வந்து குறி கேட்குறாங்க, பாதர் வெள்ளை எப்போ வருவான் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் பாதர் வெள்ளை பாஞ்சாலங்குறிச்சிக்கு திரும்பி வந்துடுறாரு. அப்போ தங்களுடைய சகோதரி அந்த வெள்ளையம்மாளை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க திருமணம் பண்ண உடனே அவங்க வல்ல நாட்டில் வாழ்ந்துட்டு வர்றாங்க. அதே மாதிரி அவங்களுடைய தளபதி அந்த கட்டக்கருப்பண சுந்தரலிங்கனுடைய மகன் திருமணத்திற்கு கட்டபொம்மன் கிட்ட நெல் கேட்குறான். அப்போ கட்டபொம்மன் நெல் தருவதாக வந்து சொல்கிறான். இப்படியெல்லாம் போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழலில் கட்டபொம்மன், ஊமைத்துரை, இந்த பாதர் வெள்ளை இவங்க 3 பேருமே இந்த பிரிட்டிஷ்காரங்களுக்கு இடைஞ்சல் கொடுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பாண்டியதேவன் அப்படிங்கிற ஒருத்தனை கொலை பண்ணிடுறாங்க. அதை உடனே அந்த பாண்டியதேவனுடைய மனைவி என்ன பண்ணுறாங்கன்னா சின்ன மக்காலே பெரிய மக்காலே அப்படிங்கிற அந்த ஆங்கிலேயர்கிட்ட போய் முறையிடுறாங்க. அவங்க சென்னைக்கு கடிதம் எழுதுறாங்க. அதை கட்டபொம்மனை பற்றியெல்லாம் கடிதம் எழுதுறாங்க. அப்போது கட்டபொம்மன் சந்திக்கிறதுக்காக ஓட்டப்பிடாரம் அப்படிங்கிற ஊருக்கெல்லாம் ஆங்கிலேயர்கள் வந்து வர்றாங்க. அங்கே தான் பார்த்தீங்கன்னா பிரச்சனை ஆரம்பிக்குது. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறப்போ அப்போ அந்த நேரத்தில் கட்டக்கருப்பன் சுந்தரலிங்கம் தான் இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு துணையாக இருக்கிறான். அப்போ இந்த மாதிரியெல்லாம் போய்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பாதர் வெள்ளை என்ன பண்ணுறான்னா வெள்ளையர்களை எதிர்த்து போருக்கு போகிறதுக்காக அனுமதி கேட்டு போருக்கு போகிறான். அப்போது வெள்ளையனுடைய மனைவி வெள்ளையம்மாள் அவங்க என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஒரு கெட்ட கனவு வந்துச்சு, நீங்கள் இந்த இடத்த விட்டு போக வேண்டாம் அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. அதையும் மீறி அவன் போய் அவனும் இறந்து போயிடுறான். அதை இறந்து போனோடனே அவங்க அழுது புலம்பி ஒப்பாரி வைக்கிறதெல்லாம் பாடலாக வந்திருக்கு. அதுக்கப்புறம் வெள்ளையன் இறந்ததும் கவலை தாங்காமல் கட்டபொம்மை என்ன பண்ணுறாருன்னா ரொம்பவுமே மனசு வேதனைப்படுறாரு. இப்போ கட்டபொம்மை ஊமைத்துரை 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா வேற ஒரு ஆள் நமக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்போ அப்போது வெள்ளைக்கார ராணி மகாராணி உத்தரவு போடுறாங்க, இந்த கட்டபொம்மனையும் ஊமத்துரையும் விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி உத்தரவு போடுறாங்க. அப்போது கட்டபொம்மை ஊமைத்துரை 2 பேரும் ஓடி ஒளியிறாங்க. நடுக்காடு நத்தங்காடு இந்த பகுதிக்கெல்லாம் போகிறாங்க. அதுக்கப்புறம் மருது சகோதரர்கிட்ட எல்லாம் போகிறாங்க, அவங்களும் அடைக்கலம் கொடுக்குறாங்க. அப்புறம் அங்கிருந்து இப்படி ஒவ்வொரு பக்கமாக போகிறாங்க. அப்படி ஒவ்வொரு பக்கமாக போகிறப்போ புதுக்கோட்டை பகுதிக்கு போகிறப்போ அப்போ அங்கே தான் வந்து கட்டபொம்மனை வந்து காட்டி கொடுத்துட்றாங்க. காட்டி கொடுத்த உடனே அவரை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கயத்தாருக்கு கொண்டு வர்றாங்க. திருநெல்வேலி பக்கம் கயத்தாரில் புளிய மரத்தில் அந்த கட்டபொம்மனை தூக்கில் போட்டு கொலை பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மக்கள் எல்லாம் ரொம்பவுமே அழுகிறாங்க. அதுக்கப்புறம் கட்டபொம்மன் இறந்த உடனே ஊமத்துறையையும் தேடுறாங்க. கன்னிவாடி அப்படிங்கிற பகுதி திண்டுக்கலுக்கு பக்கம் அங்கே சிறைப்பிடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் சில பேர் அவருக்கு உதவி பண்ணுறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஊமத்துரையை பிடிக்கிறதுக்கு யாராவது உதவி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பல பிரச்சனைகள்லாம் வருது. இதுக்கிடையில் வெள்ளையம்மாளுக்கும் ஊமத்துரைக்கும் இடையில சில பிரச்சனைகள் வருது. அந்த சகோதரர்களுக்குள்ள அந்த சகோதரன் சகோதரிக்குள்ள சில பிரச்சனைகள்லாம் வருது. அதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள அவங்க சமாதானம் ஆயிடுறாங்க.
அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அந்த ஊமைத்துரையை யாராவது காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்கிறப்போ சில பேர்கிட்ட கேட்குறாங்க, யாரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா கள்ளிக்கூடம் அப்படிங்கிற இடத்த சேர்ந்த சின்ன வீராயி பெரிய வீராயி அப்படிங்கிற ரெண்டு பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளையர்களுக்கு இந்த ஊமைத்துரையை காட்டி கொடுத்துட்றாங்க. அவன் எங்கெங்கேயோ தப்பிச்சு போகிறான். அந்த ஜக்கம்மா தேவியினுடைய அருளால் அந்த ஊமைத்துரை அவர்கள் திண்டுக்கல் சுப்பிரமணிய கோயிலுக்கு போகிறாரு. இந்த மாதிரி மனைவி இவெல்லாம் தப்பிக்க வைக்கிறாரு. இந்த மாதிரிலாம் நிறைய இதெல்லாம் நடக்குது. கடைசியில் இனியும் நம்ம தப்பிச்சு மறைஞ்சு ஓட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஊமைத்துரை வந்து தற்கொலை பண்ணிக்கிறதா இந்த கதைப்பாடல் சொல்லுது. ஆனால் இன்னும் சில கதைப்பாடல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஊமைத்துரை வந்து சிவகங்கையில் போரில் பிடிபட்டு தூக்கிலிடப்பட்டு இறந்து போனதாக சொல்கிறாங்க, போரில் சண்டையிட்டு இறந்து போனதாக சொல்கிறாங்க. இந்த மாதிரியும் சில கதைப்பாடல்கள் வந்து தெரிவிக்குது. அப்போது இதில் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்கன்னா, கட்டபொம்மு அப்படிங்கிற ஒரு ஆள், அவங்களுடைய முன்னோர்கள் எப்படி வந்தாங்க போனாங்க, அது மாதிரியான செய்திகள், அவங்க பெல்லாரியிலிருந்து தமிழகத்திற்கு வந்தது, இங்கே அந்த எட்டயபுரம் பகுதியில் வாழ்ந்தது, தங்களுக்குன்னு ஒரு அரசாட்சி பண்ணினது, வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டது, கட்டபொம்மன் ஊமைத்துரை எல்லாம் இறந்து போனது, இது மாதிரியான சம்பவங்களை எல்லாம் அடிப்படையாக கொண்டு தான் அந்த கதை வந்து பாடல் வடிவத்தில் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி உருவானது தான் இந்த கட்டபொம்மு கூத்து என்று சொல்லக்கூடிய ஒரு கதைப்பாடல். அப்போது நம்முடைய வரலாறு, நம்முடைய இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றில் இந்த கட்டபொம்மனுடைய பங்களிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அவங்க கம்பளத்தார் சமூகம் எப்படிப்பட்டவங்க, அவங்க பெல்லாரியிலேருந்து எப்படி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க, அப்புறம் கட்டபொம்மனுடைய திறமை எப்படியெல்லாம் இருந்துச்சு, வெள்ளையர்கள் எப்படி கொன்னாங்க, இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் இந்த கதைப்பாடல் நமக்கு தெரிவிக்குது. நம்ம வந்து சுருக்கமாக தான் சொல்லியிருக்கிறோம். இதுக்குள்ளே நிறைய கதைகள் உண்டு, நிறைய பாடல்கள் உண்டு. அதையெல்லாம் நீங்கள் அந்த புத்தகத்தை முழுமையாக வாசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரிய வரும். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வாசிக்கிறப்போ பாடல்கள் வந்து எளிமையாகவே நமக்கு புரியும். அதை கொஞ்சம் வாசிச்சு பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் எனக்கு குறிப்பிடலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடலாம்.